இப்- இது எப்படின்னா, ஒரு ஸ்திரீ வந்து ஒரு காசை தொலைச்சிடுறா. அந்த லைட்டு அவ கையில கொளுத்தி என்ன பண்றா, அந்த தொலைச்ச காசை கண்டுபிடிக்கிறா. நான் சொல்றேன், நீங்க எப்போ ஆண்டவரிடத்துல வர்றீங்களோ, எப்பொழுது இந்த சுவிசேஷத்தின் வெளிச்சம் உங்க மேல அடிக்கப்படுகிறதோ, நான் சொல்றேன், உங்க நீங்க தொலைஞ்சு போன சில ஆற்றல்கள் கூட மீட்டெடுக்கப்படும் என்று சொல்லுகிறேன். ஐயோ, ஒரு டைம்ல இதெல்லாம் நம்ம பண்ணுவோம்ல, இதெல்லாம் நம்ம மறந்தே போயிடுச்சே, அதெல்லாம் கூட திருப்பி வந்து நீங்க செஞ்சு அதுல ஒரு பெரிய வெற்றியை நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், நிறைய பேருக்கு உங்களிடத்திலிருந்து தொலைந்து போன மறைந்து போன ஆற்றல்கள் கூட உங்க ஸ்கூல் டேஸ்ல, உங்க முந்திய நாட்கள்ல சில இதெல்லாம் நீங்க பண்ணி அப்புறம் அது என்னன்னே கண்டுக்காம போனதெல்லாம் தூசி தட்டி ஆவியானவர் வெளியே கொண்டு வருவார். அதுதான் ஆவியானவருடைய செயலுங்க. அப்ப தேவன் உங்களுடைய வாழ்க்கையில வரும் பொழுது சும்மா கிடையாது, எல்லாம் கண்டுபிடிக்கப்படும். தொலைந்து போன அனைத்தும் கண்டுபிடிக்கப்படும். தொலைந்து போன வியாபார சிந்தனை, தொலைந்து போன யோசனைகள், கலைந்து போன கனவுகள், ஆ, எல்லாமே மீட்டெடுக்கப்படும். இழந்து போன மகனை திரும்ப பெறாரு. ஒரு மேய்ப்பன் காணாமல் போன அந்த ஆட்டை அவன் திரும்ப பெறான். ஒரு பெண் தொலைச்ச வெள்ளி காசை அவ திரும்ப பெறா. அப்ப நான் சொல்றேன், விளக்கை கொளுத்தி அவள் தேடுவாள், கண்டுபிடிக்க மட்டும் என்று எழுதியிருக்கிறது. நான் சொல்றேன், இந்த டைம்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படியே கொஞ்சம் விளக்கு கொளுத்தி இப்படி காட்டே இருக்கிறோம். இப்போ இது என்ன நடக்கும்னா, டக்குன்னு ஒன்று அடிக்கும் பாருங்க, ஒரு ஸ்பார்க். ஆஹா, இது விட்டுட்டோமே நம்ம அப்படின்ட்டு. அந்த ஒன்று போதும்.